புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை பகுதியில் தொடர்ந்து குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் இதை அருந்திய சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் புகார்கள் வந்ததை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் கூறி அரசு மருத்துவரிடம் சிறப்பாக சிகிச்சை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். குடிநீரில் கழிவுநீர் கலப்பதை கண்டுகொள்ளாத பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தனது ஆதரவாளர்களுடன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டார்.
குடிநீர் பிரச்சனையை குடிநீர் பிரச்சனையை தீர்வு கண்ட ஆர்ப்பாட்டம், தீர்வு கண்ட ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி அரசினை புதுச்சேரி அரசினை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அவங்க குளுக்கோஸ் அந்த போட்டு வரதுக்கு அதுக்கே காசு செலவு பண்ண வேண்டியதாகுது. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனாக்கா இடம் கத்த நீங்க நல்லா ஆகுதா நல்லா ஆகுதா அது கூட பெட்டை இறங்கி போட்டு வேற பெட்டு கீழே படுத்துக்கிறாங்க. கீழே படுத்துக்கிறவங்க என்ன செய்யறாங்க, ஐயோ இது இங்க விட்டுட்டு போறாங்க, கீழே விட்டுறாங்க. என்ன இது மூணு பேர் இருக்காங்க சார். இது வந்து சாதாரண வேலை கிடையாது. நான் உங்களை குறை சொல்லவே இல்லை, நீங்க பாக்குறீங்க. ஆனா இதை வந்து ஒரு ஐந்தாண்டு திட்டம் பத்தாண்டு திட்டம் அப்படின்னு செயல்படுத்தக்கூடியவங்களாம் எங்க போனாங்கன்னு கேக்குறேன். அவங்களாம் என்ன பண்றாங்க இந்த ஊர்ல? அவங்களுக்கு நடக்குது தெரியுமா? உங்களுக்கு தெரியும் சார், டெய்லி நீங்க பாக்குறீங்க, நானும் உங்களை பாக்குறேன், உங்களுக்கு தெரியும். ஆனா இதை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிங்க உங்க உங்க உயர் அதிகாரிகளுக்கு தெரியுதா தெரியலையா? அவங்க நிம்மதியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பங்களா குத்துறீங்க, கார் குத்துறீங்க, ஜீப் குத்துறீங்க. சார் சார் ஏன்ட்ட பேசுறேன் சார், நான் நான் ஒரு எம்எல்ஏ, கான்ஸ்டியூஷன் எம்எல்ஏ. என்கிட்ட யார் பேசுறாங்கன்னு சொல்லுங்க. மூணு பேர் செத்துக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? போன பீரியடு போன மாசம் அதே இந்த பிரச்சனை வந்தது. நான் நான் இன்னும் அவன் டயாலிசிஸ் இருக்கிறாங்க. இது என்ன இது? நான் என்ன வேடிக்கை பார்க்கறாளா?
புதுவை மின்துறை தனியார் மயத்தை கண்டித்து புதுவை ஆளுநர் மாளிகையினை முற்றுகையிட சென்ற இந்தியா கூட்டணி கட்சியினர்களை காவல்துறையினர் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பாஜக முன்னாள் தலைவர் கட்சியிலிருந்து விலகுவதாகவும் புதுச்சேரி மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில பாஜக முன்னாள் தலைவர் சுவாமிநாதன். இவர் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நியமன சட்டமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டுள்ளார். இந்நிலையில் பாஜகவில் இருந்து விலகுவதாக சுவாமிநாதன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தான் இருந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து இன்று முதல் முழுமையாக விலகிக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தான் பாரதிய ஜனதா கட்சியில் பல பொறுப்புகளை வகித்துள்ளேன். பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தபோது தனக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், தனக்கு பதவி அளித்த பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமைக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன் என்றும், புதுச்சேரி மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என்றும், ஊழலற்ற நேர்மையான புதியவர்களை கொண்டு புதிய அரசு அமைய முழுவீச்சில் பாடுபடுவேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.